எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை பூச்சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக செவ்வந்தி பூ அதிக அளவில் வாங்கி செல்வார்கள். வழக்கமாக கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த செவ்வந்தி பூ நூறு ரூபாய்க்கும் மல்லிகை பூ இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது. விலை கூடுதலாக விற்கப்பட்டாலும் பூக்கள் தேவை கருதி குறைந்த எடையில் மக்கள் வாங்கி செல்கின்றனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் அமைச்சர் K.N.நேரு கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினார். அப்பொழுது விளையாட்டுப் போட்டிகளில் பங்கெடுத்து பானை உடைக்கும் போட்டியில் கலந்து கொண்டு அமைச்சர் K.N.நேரு விளையாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தப்படித்து அனைவரையும் வியக்க செய்தார். திருச்சி கே கே நகர் பகுதியில் உள்ள பெரியார் மணியம்மை பள்ளியில் மற்றும் நாகம்மை ஆசிரியை பயிற்சி நிறுவனத்தில் பொங்கல் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் திராவிட கழகத்தின் தலைவர் வீரமணி பங்கேற்றார். பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்ட பொங்கலை வீரமணி மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்கினார்.
இந்திய கூட்டணியில இந்திய கூட்டணி வந்து இந்த ஆண்டிகள் கட்டிய மடம்னு சொல்லி ஓபிஎஸ் விமர்சனம் செஞ்சிருக்காரு.
ஆ
இந்திய கூட்டணி இருக்குல்ல சார், அது எல்லாமே வந்து ஆண்டிகள் கட்டிய மடம் அப்படின்னு ஓபிஎஸ் விமர்சனம் செஞ்சிருக்காரு.
ஆ ஆ ம்
திருப்பி மூன்றாம் முறை மோடி தான் பிரதமர் வரப்போறாரு, அதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் அவரை பொறுத்தவரையில் அவர் ஏன் இவ்வளோ அவசரமாக சொல்கிறாருன்னா, அவர் எதில் ஏறுறதுன்னு தெரியாமல் வெளியிலே நின்றுட்டு இருந்தார்.
உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ கதவு இதில் கொஞ்சம் திறக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்த உடனே, முதல்ல மற்றவர்கள் ஆண்டிகள் கட்டினார்களா, அரசர்கள் கட்டினார்களா, மக்கள் கட்டினார்களா என்பதை ஓபிஎஸ் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முன்னால் அவர் என்ன சொல்கிறாரு, இபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, பழனிசாமி இவர் ஜெயிலுக்கு போவாருங்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் இவர் பண்ண பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து பழனிசாமி திகார் ஜெயிலுக்கு போவார். ஒவ்வொருத்தரும் ஜெயிலையே முடிவு பண்ணிட்டாங்க எந்த ஜெயிலுன்னு. இதுவரையில் ஒன்றை ஒப்பு கொண்டிருக்காங்க, என்னன்னா கோட்டைக்கு போக மாட்டோம், அது ஸ்டாலின் தான் போவார், ஆகவே தான் நாங்கள் கோட்டைக்கு போக மாட்டோம், ரெண்டு பேரும் மாறி மாறி ஜெயிலுக்கு போவோம்னு சொல்கிறாரு. எனவே நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் மடத்தை பார்க்கறது நல்லது. ஆகவே தான் அவருடைய ஆராய்ச்சி இருக்க மடத்துக்காவது போகணும்னு நினைக்கிறாரு. அவர் பரிதாபத்துக்குரிய அளவுக்கு அப்படியெல்லாம் புகழ்ந்தாலாவது தனக்கு அந்த கூட்டணியில் இடம் உறுதியாக கிடைக்குமான்னு ஏன்னா அந்த சந்தேகப்படுறாரு. அவர் எங்கே போகிறதுனே தெரியல. ஆண்டிகளுக்காவது மடம் இருக்குது, இவருக்கு அது கூட இல்லை, இடம் இல்லை. அவங்களுக்கு மடம் தேடுறாங்க, இவர் இடம் தேடுறாரு, அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றுமே இல்லை.
திருச்சி குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கான சான்றிதழ்களும் பரிசும் குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்தின் குற்றவியல் வழக்கறிஞர் செயலாளர் பி வி வெங்கட் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற இருநூற்றி அறுபத்தி ஐந்து வழக்கறிஞர்களுக்கும் வழக்கறிஞர்கள் குழந்தைகளுக்கும் பரிசுகள் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் அடுத்த மேல்கதிர்பூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆண்டுதோறும் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டும் பொங்கல் விழா கோலாகலமாக துவங்கியது. பள்ளி வளாகத்தில் உள்ள பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக மேடை அமைத்து பொங்கல் மற்றும் மாடு போன்ற உருவ பொம்மையை அமைத்து கிராமத்தில் பொங்கல் கொண்டாடுவது போல அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. பாரம்பரிய விளையாட்டான ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மான் கொம்பாட்டம் போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளை மாணவ மாணவியரிடையே தங்கள் திறனை வெளிக்காட்டி நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாநகராட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பாஜக இருபத்தி எட்டாவது மாமன்ற உறுப்பினர் சக்திவேல் அவர்கள் வெளிநடப்பு செய்து மேயர் கார் முன்பு படுத்து தர்ணாவில் ஈடுபட்டார். அப்பொழுது பாஜக மாநகராட்சி உறுப்பினர் சக்திவேல் அவர்கள் கடலூர் மேயர் அவர் குடும்பத்திற்கு ஐநூறு கோடி சொத்து, பணம், நகை போன்றவற்றை உள்ளதாகவும், எனது இருபத்தி எட்டாவது வார்டு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை, சாக்கடை ஓடும் வாய்க்கால் தூர்வாரப்படவில்லை, சாலைகள் அமைத்து தரவில்லை என்று கூறி படுத்து தர்ணாவில் ஈடுபட்டார். கடலூர் மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு திமுக மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். நாற்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி அவர்கள் நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கணவர் பன்றி வளர்க்கிறார் என்று கூறியதாகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாற்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாற்பத்தி நான்காவது மாமன்ற உறுப்பினர் லோகா அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது குறுக்கிட்டு பேசிய இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா அவர்கள், உங்கள் கட்சி மாமன்ற உறுப்பினர் இடையே மோதலும் சலசலப்பை ஏற்படுத்துகிறது, உங்களால் கடலூர் மாமன்றத்தை வழிநடத்த முடியவில்லை என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பேசினார். இதற்கு பதிலளிக்க திணறிய மேயர் குறுக்கிட்டு பேசிய நாற்பத்தி ஒன்றாவது மாமன்ற உறுப்பினர் தமிழரசன், நாங்கள் அடித்துக் கொள்வோம், கூடிக்கொள்வோம், கைகோர்த்துக் கொள்வோம், அது எங்கள் கட்சி விவகாரம். உங்கள் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஐந்து பேரும் மேயர் சொல்லை கேட்கிறீர்கள், நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்.
என்னோட கோரிக்கைகளுக்கு மேயர் பதில் மேயர் பதில் சொல்லாம இருக்கிற எல்லா கவுன்சிலர்ஸுமே அவங்களுக்கு பதிலா பேசுறாங்க. இப்ப எனக்கு நான் கோரிக்கைகளை மேயர் கிட்ட சொல்றேன்னா, இப்ப மேயர் தானே எனக்கு பதில் சொல்ற அதிகாரம் அவங்களுக்கு தானே இருக்கு. மற்ற கவுன்சிலர்ஸ் எதுக்கு வந்து தேவையில்லாத கதைகள், அவங்களோட உட்கட்சி பிரச்சனை வந்து இங்க மக்கள் கோரிக்கை எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு மணி நேரம் மீட்டிங் இப்படியே போயிருச்சு. முன்னாடி பத்து பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்துல என்ன நடந்துச்சு அதெல்லாம் தேவையில்லாத கதையா பேசுறாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது, உட்கட்சி உள்ளாட்சி எலெக்ஷன் நடந்து ரெண்டு வருஷம் ஆகுது, இவங்க பவருக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த ரெண்டு வருஷத்துல என்ன மக்கள் கோரிக்கைகள் இருபத்தி ஏழாவது வார்டுல எதுவுமே நடக்கல. அதை பத்தி கேட்டா அதுக்கான தகுந்த எந்த பதிலும் சொல்லாம போன பீரியட்ல வந்து இந்த கவுன்சிலர் இருந்தாரு, இவர் இப்படி பண்ணாரு, அது மாதிரியான தனிநபரை பத்தி எல்லாம் பேசுறாங்க. இப்ப வந்து நான் கவுன் கவுன்சிலரா இருக்கேன், இப்ப என்ன நடக்குது, அவங்க மேயரா இருக்காங்க, அவங்க என் வார்டுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்றதுக்கு எந்த பதிலும் சொல்லாம என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுகா வில்வராயன்பட்டியை சேர்ந்தவர் பாலசுந்தர். இவர் ஆக்ராவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் மாற்றுத்திறனாளிக்கான சர்வதேச அளவில் நடந்த கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளார். பாலசுந்தர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காங்கேயத்தில் நடந்த tamilnadu மாற்றுத்திறனாளிக்கான கிரிக்கெட் போட்டி தகுதி தேர்வில் விளையாடி முப்பது பந்துகளில் ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து தேர்வு பெற்றார். இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்று தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் ஆக்ராவில் தேசிய அளவில் நடந்த india நோபல் மாற்றுத்திறனாளிக்கான கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்க தேர்வு செய்யப்பட்டார். முதன் முறையாக india மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் அணிக்காக தமிழ்நாட்டிலிருந்து இவர் மட்டுமே தேர்வு பெற்றுள்ளார். இந்நிலையில் இந்த டெஸ்ட் போட்டியில் பங்கேற்று india அணி நேபாள் அணியை அபாரமாக வெற்றி கொண்டது. இந்நிலையில் இந்த டெஸ்ட் போட்டியில் பங்கேற்று india அணி நேபாள் அணியை அபாரமாக வெற்றி கொண்டது. இதையடுத்து தஞ்சையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கிரிக்கெட் வீரர் பாலசுந்தருக்கு எம்பி பழனி மாணிக்கம், மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் உள்ளிட்டோர் கிரிக்கெட் விளையாட்டுக்கான உபகரணங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். தஞ்சையில் பான்செக்கர்ஸ் மகளிர் கல்லூரியில் நான்காயிரம் மாணவிகள் சமத்துவ பொங்கல் கொண்டாடி உணவு உற்பத்தி செய்திடும் விவசாயிகளை அழைத்து அவர்களுக்கு பச்சை துண்டை அணிவித்து மரியாதை செலுத்தி உழவர் திருநாளை சமத்துவ பொங்கலாக கொண்டாடினர்.
நாங்கள் இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதுக்கு மெயின் ரீசன் வந்து இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க. அதுவும் சமத்துவ பொங்கல். பொங்கலோட முக்கியமான இது இங்கே யாரும் வேற வேற இல்லைன்னு காமிக்கிறது தான். இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறது மூலியமா ஜாதி மத இன எந்த வேறுபாடும் எங்களுக்குள்ள இல்லைன்றதை நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு லைஃப் லாங் இருக்க ஒரு சூப்பரான மெமரியாக இருக்கும். இந்த காலேஜில் படிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் எல்லாரோட சேர்ந்து இப்போ இருக்க ஒரு பொங்கலை கொண்டாடுறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். நான் ஆஸ்லின் லூர்து Mary, second year computer science படிக்கிறேன் பான்சகஸ் காலேஜில்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படுவதற்கு பொதுமக்கள் தயாராகி வரும் நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக வாழை, கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை விவசாயிகள் வெட்டி விற்பனைக்கு அனுப்ப தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் பார்வையற்ற மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தஞ்சை பார்வை குறைபாடு உடையோர் பள்ளியில் தங்கி பயின்று வருகின்றனர். அவர்களுக்கு பொங்கல் பரிசாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு அருகே உள்ள வளப்புக்குடியை சேர்ந்த விவசாயி மதியழகன் என்பவர் தனது வயலில் விளைந்த வாழைத்தார்கள் மற்றும் கரும்பு கட்டுகளை இலவசமாக வழங்கி பொங்கல் விழா கொண்டாட ஊக்கப்படுத்தினார். மராட்டா சமூகத்தினர் தஞ்சை அரண்மனை சுற்றி நான்கு ராஜ வீதிகளில் பெரும்பான்மையாக வசித்து வருகின்றனர். இவர்களது சமூகத்தில் சர்க்கரை மிட்டாய் பெரும் பங்கு வகிக்கிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகையின் போது சர்க்கரை மிட்டாய் முக்கியமாக பயன்படுத்துவது வழக்கம். இந்த சர்க்கரை மிட்டாயை பொங்கலுக்கு முந்தைய ஐந்து நாள் மூன்று நாளில் வாங்கி விடுவார்கள். இந்த சர்க்கரை மிட்டாயை மராட்டா சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் ஏழு தலைமுறைகளாக தயாரித்து வருகின்றனர். சர்க்கரையை நன்றாக பாகுபோல் காய்ச்சி பல்வேறு உருவங்கள் வடிவங்களில் உள்ள அச்சுக்களில் காய்ச்சிய சர்க்கரை பாகை ஊற்றி ஆறிய பிறகு மிட்டாயாக எடுக்கின்றனர். பானை, அம்மன், சிவன், கரும்பு, வாழை மரம், கிருஷ்ணர், விநாயகர், ஆண் பெண் உருவங்கள் சர்க்கரை மிட்டாய் தயாரிக்கின்றனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் கொங்கு வேளாளர் கவுண்டர் திருமண மண்டப வளாகத்தில் பெடரல் வங்கியின் அரூர் கிளை சார்பில் பொங்கல் விழா கொண்டாட்டம் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. இதில் வங்கியின் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் இணைந்து இசை நடனம், சிலம்பம் மற்றும் உரியடி, கயிறு இழுத்தல், லெமன் இன் the spoon உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் அனைவருக்கும் வங்கியின் கிளை மேலாளர் ராஜராஜேஸ்வரி பரிசு பொருட்களை வழங்கினார். தருமபுரி மாவட்டம் பொன்னாகரம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி பொதுமக்களுடன் சேர்ந்து பொங்கலை கொண்டாடி பொதுமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதற்கு முன்னதாக புதிய பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து மஞ்சள் செங்கரும்பு படையலிட்டு சூரிய பகவானை வழிபட்டு பொங்கலோ பொங்கல் என பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு பொங்கல் வாழைப்பழம் கொடுத்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டு ஊரணி தெரு பகுதியில் கடந்த இரண்டு வருட காலத்திற்கு கடந்த இரண்டு வருட காலத்திற்கு முன்பு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இப்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு காணொலி காட்சி மூலமாக முதல்வர் திறந்து வைத்தார். திறந்து வைத்தும் இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் எதிரே உள்ள நகராட்சி நிர்வாகம் குப்பை கிடங்கில் கழிவுகளால் துர்நாற்றம் வீசி வருவதால் அப்பகுதி மக்களுக்கு நோய் தொற்றும் பரவுவதாகவும், ஆரம்ப சுகாதார நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தால் நோய் தொற்று அபாயம் உள்ளதாகவும், உடனடியாக நகராட்சி நிர்வாகம் குப்பை கிடங்கில் கழிவுகளால் துர்நாற்றம் வீசி வருவதால் குப்பை கிடங்கை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகில் உள்ள தூயகம் முதியோர் இல்லத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் முதியோர்களுக்கு சர்க்கரை பொங்கல், ஆடைகள், மளிகை பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்கள் வழங்கப்பட்டன. கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக டாக்டர் எம் சுதாகர் பதவி வகித்து வந்தார். இந்நிலையில் காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் சென்னை பரங்கிமலை துணை ஆணையராக பணிமாற்றம் செய்யப்பட்டார். கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட துணை ஆணையராக இருந்து வந்த சண்முகம் காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணிமாற்றம் செய்யப்பட்டார். காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக சண்முகம் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளராக இன்று நான் பொறுப்பேற்றுள்ளேன். எனது முந்தைய காவல் கண்காணிப்பாளர் இந்த மாவட்டத்தை மிகவும் சிறப்பாக கையாண்டுள்ளார். அதைத் தொடர்ந்து எந்தவித குற்றச்செயல்கள் எதுவும் ஏற்படாமலும், குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் that rowdyism, தொழிற்சாலை தொடர்பான சில பிரச்சனைகள் அங்கே இருக்குது. அந்த இது எல்லாத்துலேயுமே ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி டோட்டலாக ரவுடிசம் இல்லாத மாவட்டமாக காஞ்சிபுரத்தை ஆக்கணுங்கிறது எங்களோட ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ். அடுத்து எலெக்ஷன் ரிலேட்டடு பணிகள்லாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே இமீடியட்டாக அதில் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இப்போ இமீடியட் ஃபோக்கஸ் பொங்கல் சமயத்தில் நம்மளுடைய மார்க்கெட் ஏரியாஸ், பஸ் ஸ்டாண்ட் இதெல்லாம் கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. அங்கே குற்றங்கள் எதுவும் இல்லாமலும் டிராஃபிக் ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கிற மாதிரியும் வேறு எந்த வித லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமும் வராத மாதிரியும் பந்தோபஸ்து போடப்பட்டுள்ளது. வேறு ஏதாவது இம்பார்ட்டண்ட் இதெல்லாமே ஒவ்வொரு இதையுமே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ண சொல்லி அனைத்துக்கும் பேட்ரோல் பீட்ஸ் எல்லாத்துக்குமே அறிவுரை கொடுக்கப்பட்டுள்ளது. Apart from that we are going for people friendly policing.
பொதுமக்களுடன் இணைந்து அவங்க எதாக இருந்தாலும் இமீடியட்டாகவே காவல் கண்காணிப்பாளரையோ any other officers of D P O அவர்கள் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு என்னுடைய ஃபோன் நம்பரையும் நான் பப்ளிக் உங்கள்கிட்டையுமே கொடுத்துட்றேன். ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் அதை பப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா people at any time they can call me for any problems. Thank you.
Sir, அந்த ஆந்திர மாநிலத்திலேருந்து கஞ்சா அதெல்லாம் அந்த பகுதிக்கு வருது. அது ஏற்கனவே தடுத்துருக்கோம் த தனி டீம் போட்டு. நம்ம வந்து எந்த மாதிரியான தடுப்பு?
நான் ஜஸ்ட் இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். That I have to study. அதை பார்த்துட்டு என்னென்ன ரூட்டில் வருது, யார் யாரெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணி will go for it.